அருமையான நண்பர்களான தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மட்டும் டைரக்டா நண்பர்களேன்னு சொல்ல முடியல. அது என்னங்க அருமையான நண்பர்கள் அப்படிங்கிறீங்களே அப்படின்னு. எப்படின்னா, இந்த இடத்துல நான் அருமைன்னு சொல்லலைன்னா கூட தனுசு ராசிக்கு கோவம் வந்துடும். ஏன்னா என்ன டைரக்டா நண்பர்கள் மட்டும் சொல்றீங்க, அங்கே முன்னாடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்கள் எங்கேயுமே கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள்னா. அப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 25ஆம் தேதி வரை உங்களுக்கு கோவமே வர வேண்டாம். ஆமாப்பா, மே மாதம் 28 பார்த்தீங்களா, 25ன்னு நீங்கள் 3 நாளாக குறைச்சிட்டிங்கன்னா அதுக்கு கோவப்பட்டுறக்கூடாது. மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை கோபமே வேண்டாம். நமக்கு கோபம் கோபுரத்திற்கு ஏற விடாது. கோபம் கொடிய பண்புகளை நம்ம கிட்ட கொடுத்துரும். அதுல உடல் கோபம் ரொம்ப ரொம்ப மோசமானது. ஏன்னா நீங்க பசி பொறுக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, உங்களால உங்க தேவைகள் ஒன்று இருக்கும். அந்த தேவை கரெக்டான நேரத்தில் நடக்கணும். அதுல எங்கேயாவது மிஸ் ஆனா உங்களுக்கு பிடிக்காது. அதனால கோபம் வரும், அதனால மன கஷ்டம் வரும். அது இந்த 25 நாள்ல அதிகமாக வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு பிளானிங் போட்டு வாழணும். எதையும் பிளானிங்கோட செய்யணும். வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, அது உங்களுக்கு தான் 100%. மூட்டு வலி வர வாய்ப்பு இருக்கு. அங்கங்க மூட்டெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப கூலிங் ஒத்துக்காது. அதனால என்ன தாங்க பண்ணலாம் அப்படின்னா, இயற்கை மருத்துவத்தை இந்த 25 நாட்கள் நீங்க ஹேண்டில் பண்ணணும். இந்த 25 டேஸ் கடவுள் உங்களோடு தொடர்பில் இருப்பார். அதனாலதான் நான் உங்களோட இப்ப தொடர்பில் இருக்கேன். ஒரு நண்பனா ஒரு சின்ன விஷயத்தை பேசிடுவோம். 25 நாட்கள் எச்சரிக்கையோடு இருந்தால் உங்க வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் சக்சஸா இருக்கும். எல்லா சுபகாரியங்களையும் நீங்க சிறப்பாக எடுத்து நடத்த முடியும். எல்லா விஷயத்திலும் லாபத்தை பார்க்க முடியும். மன தெளிவோடு இருக்க முடியும். பண விஷயத்துல செழிப்பா இருக்க முடியும். எல்லாமே கிடைக்க போகுது. ஆனா உடல் நலம் ரொம்ப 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 முக்கியம். இந்த 25 நாட்கள் இந்த உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியத்தை நீங்க கொடுத்தே தீரணுங்க. அது மே மாதம் 4ஆம் தேதி முதல் மே மாதம் 28ஆம் தேதி வரை இந்த 25 நாட்கள் உடல் நலத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. முக்கியமா நமக்கு வந்து ஆகாத பொருட்களை அவாய்ட் பண்ணிட்டு ஆகும் பொருட்களை சாப்பிட்டா போதும். இரவு கண்முழிப்பதை தவிர்த்துக்குங்க. அது முக்கியமாக செல்போன் அதிகமாக பார்க்க வேண்டாம். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசனைகளையும் குறைச்சிக்கிறது நல்லது. உங்களை தேடி வெற்றி வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. நீங்கள் யோசிக்கிறதுனால வெற்றி வாய்ப்புகள் ஒன்றும் சீக்கிரமாக வராது. இந்த டேட்ல தான் வரணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டார். அதனால அந்த டேட்ல தான் கொடுக்க போறார். அது மாதிரி oil bath every Saturday and Wednesday gents எடுத்துக்கணும், ஆண்கள். எவ்ரி ஃப்ரைடே பெண்கள் எடுத்துக்கணும். அது மாதிரி குளிர்ந்த பொருட்கள், வெந்தயம், இளநீர், தேன், என்ன சொல்லுவாங்க, தயிர், இதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க.
அது மாதிரி பானகம்னு சொல்லுவாங்க, அந்த பானக நீர் சாப்பிட்லாம். இதெல்லாம் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக எடுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும், அந்த இனிப்பு மேலே ஒரு ஆர்வம் கொண்டு வரலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் உடல் குளிர்ந்த பொருட்களை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. மனசும் குளிருங்க, கண்டிப்பாக ஏகோபித்த சந்தோஷங்கள் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த செம்பருத்தி பூவை பறித்து அரைச்சி தலையில் தேய்ச்சிக்கிங்க, எல்லா சூடும் குறைஞ்சிடுங்க. மருதாணி கண்டிப்பாக போட்டுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மகத்துவத்தை ஏற்படுத்துங்க. உங்கள் கையில் மருதாணி இருந்தாலே போதும். ஆண்கள் போடலாமான்னு சில பேர் கேட்பாங்க, நல்லா போட்டுக்கலாம். மருதாணி போட்டுங்க, தனுசு ராசிக்காரங்கன்னு தெரிஞ்சிடும். மருதாணி போட்டுக்கிட்டீங்கன்னா ஃபுல் சூடும் குறைஞ்சிரும். ஃபுல் சூடும் குறைஞ்சிருச்சுன்னா ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா உடம்பு உஷ்ணம் மட்டும் உங்களுக்கு ஒத்தே வராதுங்க. அதனால தான் பல கோபங்கள் வரும். பசி உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதனால நீராகாரம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த 25 நாள் பொன்னாக உடம்பை பார்த்துக்கணுங்க. அதனால பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய இடத்துல கோபங்கள் இல்லாமல் போகும். நம்மளையே நம்மளை மாற்றிக்கிறதுக்கான நல்ல நேரம், கடுமையான ஒரு முன்னேற்றத்தை நாம் பார்க்கக்கூடிய நேரம். இந்த முன்னேற்றத்திற்கு நம்மளுடைய உடம்பை நாம சொல்ற மாதிரி கேட்க வைக்கணும். அதான் இப்ப நேரம். இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த 25 டேஸ் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். தனுசு ராசிக்கு உங்க வீட்டில் தனுசு ராசிக்காரர்கள் உங்க வீட்டில் குரு மந்திரத்தை போட்டு ஓட விடுங்க. யூடியூப்ல குரு மந்திரம்னு சொல்லி அஷ்டோத்திரம் இருக்கும், குருவோடைய அஷ்டோத்திரம் போட்டு ஓட விடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு ஓட விடுங்க யூடியூப்ல. காலையிலையும் சாயந்தரமும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நிச்சயமா. பார்த்தீங்கன்னா வேப்ப இலையை தண்ணியில போட்டு குளிங்க. குளிக்கும் போது வேப்ப இலை தண்ணியில குளிங்க. அந்த தண்ணியில வேப்ப இலை இருந்துகிட்டே இருக்கணும். இது செய்யுங்க, நிச்சயமா தனுசு ராசிக்கு ஆனந்தமான பலன்கள் ஏற்படுங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா Spotify பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.